நாங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது எங்கள் கிரவுண்ட்னா ஒரு சின்ன கிராமம். அந்த கிரவுண்ட் நாங்கள் எங்களுக்குள்ளே விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமில் வந்து நாங்கள் சில விஷயங்கள், அதாவது நான் பேட்ஸ்மேன் வச்சுங்களேன், எனக்கு பவுலிங் பண்ண தெரியாது. பேட்ஸ்மேன் ப்ளஸ் விக்கெட் கீப்பர், நான் விக்கெட் கீப்பிங் பண்ணுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டீமில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் பண்ணிக்கும் போது இதை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இதை இப்படி பண்ணால் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்துப்போம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நம்ம எக்ஸாம்பிள் ரியாலிட்டி சொன்னோம் அப்படின்னா தோனி சார்லேருந்து சில விஷயம் கற்றுருப்போம், சௌரவ் கங்குலி சார் பண்ணுறது சில விஷயம் பார்த்துருப்போம், ரிக்கி பாண்டிங் சார் பண்ணுறது சில விஷயம் பார்த்துருப்போம்.
ஓகே.
அவங்கெல்லாம் இதை டிவியில் தானே பார்க்குறோம், அவங்க அங்கே பண்ணுறாங்க, நமக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம பிளாட்ஃபார்மில் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் சர்க்கிள் நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து ஃபெயிலியராக சக்ஸஸான்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். அதாவது எங்கள் சர்க்கிளில் மற்றவங்க பண்ணுறதை விட நாங்கள் அந்த டிவியை அதை அவங்க பண்ணுறதை பார்த்து அப்படியே நாங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணால் கூட சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது எங்கள் லெவலுக்கு ஒரு சின்ன சக்ஸஸ் கிடைக்கும், எங்கள் கிரவுண்ட் லெவலுக்கு ஒரு சின்ன சக்ஸஸ் கிடைக்கும், ஒரு சின்ன அந்த யூனிக்னஸ் இருக்கும். அது அடையும் போது ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் வந்து ரொம்ப அது ஒரு பெரிய inspiration சொல்லலாம்.